இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC Group 4, TNPSC Group 4 இல்லைன்னா குரூப் 2க்கு படிக்கிறதா இருந்தால், TNPSC Group 2 Group 4க்கு படிக்கிறதா இருந்துச்சுன்னா நம்ம ஆன்லைனில் யூடியூப்பில் இல்லாமல் எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சில ஐடியாஸ் பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு ரெண்டு வெப்சைட் பார்க்கலாம். TNPSC Group 2 previous year question paper with ஆன்சர்னு சொல்லி போட்டுக்கோங்க. என்டர் கொடுத்துக்கோங்க. இதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் ஒரு வெப்சைட்டில் அடா 247 மட்டும்தான் நமக்கு கொஸ்டின்ஸ் இருக்குது, வித் ஆன்சரோட கொடுத்துருக்காங்க. அதில் ஜெனரல் தமிழில் TNPSC Group 2 2018 கொடுத்துருக்காங்க. இதை எப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும், கொஸ்டின் வித் ஆன்சர் வந்துடும். பொது தமிழ் தனியாக கொடுத்துருக்காங்க, இது பொது தமிழ். அடுத்து இதே வருஷத்தில் உங்களுக்கு ஜிகே வேணும்னா 2018 ஜிகே நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இது 2018 ஜிகே பொது தமிழ் கொடுத்துருக்காங்க, பொது அறிவும் கொடுத்துருக்காங்க, 2018 கொடுத்துருக்காங்க, அடா வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. அடுத்து TNPSC Group 4 2 TNPSC Group 2வில் 2017 பொது தமிழ் கொடுத்துருக்காங்க, இது 2017 பொது தமிழ். அடுத்து TNPSC Group 2 2017. இந்த ரெண்டு வெப்சைட்டு, இந்த வெப்சைட்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் 2018, 2017, 15, 2013 இது வரைக்கும் general Tamil, general studies, general இங்கிலீஷும் கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ்னால் கொஸ்டின்ஸ் வந்து இங்கிலீஷில் இருக்கும். இது எல்லாமே ஜெனரல் இங்கிலீஷ் சம்மந்தப்பட்டது. உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வெப்சைட் யூஸ் பண்ணிக்கலாம். யூடியூப்பில் நம்ம ஒவ்வொரு சேனலாக போய் தேட வேண்டாம், இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி படிச்சுக்கலாம். அடுத்து என்ன வெப்சைட் பார்க்கலாம் அப்படின்னா குரூப் 2க்கு ஈஸி டியூட்டோரியல் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. ஈஸி டியூட்டோரியல், டியூட்டோரியல்னாலே நம்ம படிக்கிறது தான் ஈஸியாக, நம்ம படிக்கிறத ஈஸியாக படிக்கிறதுக்கு ஒரு டியூட்டோரியல் அப்படிங்கிற மாதிரி ஈஸி டியூட்டோரியல் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதில் என்ன வேணுமோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். 10th maths வேணும்னா 10th use பண்ணிக்கலாம். TNPSC Group 4 exam சம்மந்தப்பட்டது வேணும்னா நீங்கள் இந்த லிங்குக்குள்ளே போய்க்கலாம். இப்போ ஆப்டிடியூட் வேணால் நீங்கள் இந்த லிங்கு கிளிக் பண்ணணும். Quantitative aptitude, logical reasoning, verbal reasoning, verbal puzzles, இதில் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம்ஸ் வரும், கொஸ்டின்ஸ் ஆன்சர் வரும். இப்போ நமக்கு மெயினாக குரூப் 2 தான் தேவை அப்படின்னு நம்ம யோசிக்கோம் அப்படின்னா TNPSC Group 2வை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, 295 டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. TNPSC Group 2 study material for all subject கொடுத்துருக்காங்க. இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், புவியியல், வரலாறு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் 14 லெசன் கொடுத்துருக்காங்க, 28 டெஸ்ட். எப்படி அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ குரூப் 2 சிலபஸில் ஃபிசிக்ஸ் சப்ஜெக்டில் பேரண்டத்தின் அமைப்பு அதோட நோட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் படிச்சுக்கலாம். பேரண்டத்தின் அமைப்பில் என்னெல்லாம் இருக்குது, வானியல், புவி மைய கோட்பாடு, அதோட நோட்ஸ் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் வேணும் அப்படின்னா இதிலே பொது அறிவியல் விதி, இதில் ப்ரிப்பேர் கொஸ்டின் ஆன்சர் அப்படின்னு இருக்கும். ஒரு ஒளியாண்டு என்பது என்ன அப்படிங்கிறது, அண்டத்தின் எல்லை எப்போதும் சூரிய மாதிரியை வெளியிட்டவை, இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு இதை ஆன்சர் ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கிளிக் பண்ண ஆன்சர் தப்பாக கரெக்டாக அப்படிங்கிறத காமிக்கும். க்ரீன் கலர் டிக் அடிச்சுன்னா புவி மாதிரி. இது கொடுத்துட்டு கீழே நீங்கள் எத்தனை கொஸ்டினுக்கு ஆன்சர் கரெக்டாக போட்டிருக்கீங்க அப்படின்னு ஒரு, இப்போ நான் ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ணேன், அந்த ஒரு கொஸ்டின் தப்பாக தான் போட்டிருக்கு, கரெக்டான ஆன்சர் எதுவுமே கொடுக்கல. இந்த மாதிரி நீங்கள் அந்த ஒரு டாப்பிக்கில் இருந்து நீங்கள் எத்தனை கொஸ்டின் உங்களுக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பொது அறிவியல் டெஸ்ட் your self அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. பேரண்டத்தின் அமைப்பு டெஸ்ட் your self, மாலை நட்சத்திரம் என்று அழைக்கப்படும் கோள் எது அப்படின்னு சொல்லி கொடுங்க. அதில் வியாழனா வெள்ளியாக கிளிக் பண்ணிக்கோங்க. எந்த ஆன்சர் உங்களுக்கு தெரியுதோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு இதுக்கும் நமக்கு நம்ம எத்தனை டெஸ்ட்டுக்கு நமக்கு ஆன்சர் தெரியுது. ஃபஸ்ட்டு அந்த சாப்டரை படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு அதில் கொடுத்துருக்க கொஸ்டின் படிச்சுட்டு அதுக்கு அடுத்து இந்த டெஸ்ட்டு நீங்கள் உங்கள் செல்ஃபாகவே நீங்கள் பண்ணிக்கலாம். இதிலே ஸ்கோர் போர்டு கொடுத்துருவாங்க. இது ஃபஸ்ட்டு டாப்பிக்கு ஃபிசிக்ஸில். இந்த மாதிரி எல்லா டாப்பிக்குமே இருக்குது. நீங்கள் எந்த ஒரு சேனல்லையும் போய் நம்ம உட்காந்து பார்க்கணுன்னு இல்லை, நீங்கள் வீட்டிலே இருந்து யூடியூப் இல்லாமல் இந்த மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பொது அறிவியல் விதிகள், இது வந்து ஃபிசிக்ஸ் சப்ஜெக்ட் முடிஞ்சிச்சு. அடுத்து கெமிஸ்ட்ரிலேயும் இதே மாதிரி எல்லா சாப்டர்லேயும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. தனிமம் மற்றும் சேர்மம்ல தனிமம் கொடுத்துருக்காங்க, அதோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. தனிமங்களின் வகைப்பாடுனா என்ன, அதோட பண்புகள், இது எல்லாமே கொடுத்தாச்சு. இதிலிருந்து இப்போ அடுத்து கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். இதில் என்ன நோட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு தனிமம்னா என்னன்னு நோட்ஸ், அடுத்து சேர்மத்துக்குரிய விரிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. வினா விடையில் அதே மாதிரி கந்தக அமிலத்தின் அணுக்கட்டு என்ன, இதுவரையில் கண்டறியப்பட்டுள்ள தனிமங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கொடுத்து நீங்கள் கரெக்டான ஆன்சரை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது கீழே ஸ்கோர் போர்டு வரும். இப்போ எத்தனை எத்தனை கரெக்டாக கிளிக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது ஸ்கோர் போர்டில் கீழே தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், நான் 4-5 கொஸ்டின் அட்டன் பண்ணியிருக்கேன். அட்டன் பண்ண கொஸ்டின் 5, அதில் 3 ஆன்சர் கரெக்டு, இது தப்பாக உள்ள கொஸ்டின் 2. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்கோர் போர்டு காமிச்சிரும். நீங்கள் இதில் நீங்கள் டெஸ்ட் பழகிக்கலாம். இதுக்கு இந்த வெப்சைட் பேர் ஈஸி டியூட்டோரியல். அடுத்து இதில் ஃபிசிக்ஸ், இயற்பியல் இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே இருக்குது. நீங்கள் இதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வேணும் அப்படின்னாலும் அதுவும் இருக்கும். TNPSC Group 4 study material இருக்குது. அடுத்து 60 நாள் study plan for TNPSC Group 2 2A exam, 60 நாளில் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க என்னென்ன டாபிக் என்னென்னக்கு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்து TNPSC Group 4 syllabus with materials அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிலபஸில் என்ன இருக்கோ அதுக்குரிய ஆன்சர், ஸ்டடி மெட்டீரியல்ஸை நோட்ஸாக கொடுத்துருக்காங்க, டெஸ்ட்டாகவும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் லெசன் சம்மந்தப்படி கொடுத்துருக்காங்க. அடுத்து கொஸ்டின் பேப்பர், உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வேணுமா அப்படின்னு கேட்டால் TNPSC Group 2 and 2A previous year question paper 2013, 14, 15, 16, 2017 இந்த வெப்சைட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு நீங்கள் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் படிக்கிறவங்களுக்கு. நம்ம ஒவ்வொரு வெப்சைட்டாக போய் அதில் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி அதை உட்காந்து படிக்கிறதுக்கு இந்த ஒரே ஒரு வெப்சைட்டு ஈஸி டியூட்டோரியல். இதில் பாருங்கள், TNPSC previous year question general Tamil கொடுத்துருக்காங்க. விழலுக்கு இறைத்த நீர் போல இவ்வுவமை விளக்கும் பொருள் என்ன அப்படின்னு கேட்டால் பயனற்ற செயல், அதுதான் ஆன்சர். இப்போ அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. மடை திறந்த வெள்ளம் போல், மடை திறந்த வெள்ளம் போல்னா மடையை திறந்து விட்டுட்டாங்கன்னா தண்ணி நிறைய அதிகமாக போகும், அப்போ தடையின்றி மிகுதியாய். இந்த மாதிரி நீங்கள் இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் இருக்கிற கொஸ்டின் தான். உங்களுக்கு ஆன்சர் நீங்களே கிளிக் பண்ணி நீங்களே படிக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயும் நீங்கள் கீழே எத்தனை கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும். இதுவும் அதே மெத்தட் தான். இது ஜென்ரல் தமிழ். இந்த மாதிரி எல்லா இயர் கொஸ்டின் பேப்பருமே இங்கே இந்த ஒரு வெப்சைட்லேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது full and full free website தான். இது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. நான் வெப்சைட்டில் சர்ச் பண்ணும்போது எனக்கு இந்த ஒரு வெப்சைட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் நானும் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் 2017லேயும் இருக்குது, 2016 தமிழ் இருக்குது, அடுத்து 2015 தமிழ். இந்த மாதிரி எல்லா ஜென்ரல் தமிழ் இயர் வருஷப்படி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸில் ஜிகே இருக்குது. இதில் தமிழ் தான் 2022ல் உள்ள கொஸ்டின்ஸ் ஜிகேயில் இருக்குது. ஃபுல் கொஸ்டின்ஸும் நீங்கள் படிச்சுக்கலாம். இந்த ஒரு பேஜ் முடிஞ்சிச்சு, இப்போ இந்த கொஸ்டின் முடிஞ்சுன்னா இதுக்கு அடுத்த கொஸ்டின் இல்லையா அப்படின்னா இருக்குது. அது அடுத்த பேஜில் பார்க்கணும். பேஜ் நம்பர் 2ல் இருக்கும். இந்த மாதிரி கீழே பேஜஸ் இருக்கும், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் கொஸ்டின் எல்லாம் படிச்சிட்டிங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை ரிவைஸ் பண்ணணுன்னாலும் இந்த வெப்சைட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஜெனரல் ஸ்டடீஸ் தமிழில் 2022, இங்கிலீஷ் இருக்குது, 2017 இருக்குது, GK 2016, GK 2015, GK 2014 இருக்குது, GK 2013 வரை இருக்குது. இது குரூப் 2க்கு மட்டும் இல்லாமல் குரூப் 4க்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். குரூப் 4 இப்போதைக்கு நமக்கு குரூப் 2 எக்ஸாம் தான் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, அதனால் இந்த எக்ஸாம் நம்ம பண்ணிக்கலாம். அடுத்து அவ்வளோதான். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. 60 நாள் பிளான் படி நீங்கள் படிக்கணும்னாலும் நீங்கள் படிச்சுக்கலாம். சிலபஸ் வித் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. TNPSC Group 2 2A previous year questions கொடுத்துருக்காங்க. இது இவ்வளோ தான் TNPSC Group 4க்கு கம்ப்ளீட் கைட் கொடுத்துருக்காங்க. அடுத்து என்னென்ன எக்ஸாம்க்கெலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். குரூப் 4க்கு கொடுத்துருக்காங்க, AMC8 அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. பிளேஸ்மெண்ட் பேப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, எந்தெந்த பிளேஸ்மெண்ட்டுக்கு எடிசிஎம் ஒவ்வொரு ஜாப்புக்கு ரிலேட்டடாக டெல் ஜாப், ஃப்ளிப்கார்ட்டுக்கு அந்தந்த ஜாப் ரிலேட்டடாக நீங்கள் தேடுனீங்கன்னா உங்களுக்கு இதில் கிடைக்கும். எஸ்எஸ்சி 10th ஸ்டாண்டர்டுக்கு உரியது முதற்கொண்டு இதில் கொடுத்துருக்காங்க.
அதாவது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனுக்குரியது. 10th CBSE maths கொடுத்துருக்காங்க. இதில் ரியல் நம்பர்ஸ்னால் என்ன, எக்ஸசைஸ் படி கொடுத்துருக்காங்க, ஆன்சரோட கொடுத்துருக்காங்க. கிளாஸ் 10க்கு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. இந்த அஞ்சும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டியூட்டோரியல் வந்து ஈஸி டியூட்டோரியல், இந்த டியூட்டோரியல் பேர். நெக்ஸ்ட்டு இன்னொரு வெப்சைட் என்ன இருக்குது அப்படின்னா சிவில் சர்வீஸ் ஆஸ்பிரின்ஸ். அந்த வெப்சைட் பேர் சிவில் சர்வீஸ் ஆஸ்பிரண்ட். அப்படி இல்லைன்னா டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ட்ஸ் போட்டாலுமே அது வந்துடும். டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ட்ஸ் அப்படின்னு நீங்கள் போட்டாலும் உங்களுக்கு கிடச்சிரும். பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு வருது பாருங்கள் சிவில் சர்வீஸ் ஆஸ்பிரண்ட். இந்த ரெட் கலரில் இருக்கலாம், இந்த வெப்சைட்டுக்குள்ளே தான் நீங்கள் போகணும். இதில் என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா சிலபஸ் வைஸ் அப்படியே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் இது குரூப் 1 சிலபஸ் கொடுத்துருக்காங்க, குரூப் 4, குரூப் 2, UPSC இந்த 4 எக்ஸாமுக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு குரூப் 2 சிலபஸ் வைஸ் MCQ question பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ, இப்போ எக்ஸாம்பிள் பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொது தமிழில் பொறுத்துக அப்படி கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா பொறுத்துகையில் அது அளவுக்கு அதிகமாக கொஸ்டின்ஸ் வரும். ஒரு 10 பேஜ் 11 பேஜுக்கு வரும். ஆனால் இது ஃபஸ்ட்டு 3 பேஜ் வரைக்கும் தான் நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கலாம். அடுத்த 4வது பேஜ் நீங்கள் ஆன்சர் பண்ணணும்னா இது பெய்டு ஆப், அதாவது ரொம்ப அதிகமாகலாம் பே பண்ணணும்னு கிடையாது. ஒரு மந்த்லிக்கு 100 ரூபாய் 200 ரூபா இருக்கும். ஃபஸ்ட்டு டைம் நான் பே பண்ணப்போ 100 ருபீஸ் பே பண்ணேன். இப்போ இதில் பாருங்கள், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாரணம் அப்படின்னா ஆன்சர் என்ன? யானை. இதுக்கு ஆன்சர் நீங்கள் கிளிக் பண்ணினீங்க அப்படின்னு யானையும் கிளிக் பண்ணிங்கன்னா சரின்னு காமிக்கும். அடுத்து வேயா மாடம் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் அப்படிங்கன்னா வியூ ஆன்சர் கிளிக் பண்ணிக்கணும். வைக்கோல். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. வனப்பு அப்படின்னா அழகு, கரெக்டு. இந்த மாதிரி இது நீங்கள் செக் பண்ணணும்னா ஆன்சர் வியூ ஆன்சர் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆன்சர் பண்ணி இதுலேயும் நீங்கள் 3 பேஜ் வர எல்லா சிலபஸ் வைஸுமே 3 பேஜ் வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீ. அடுத்து 4வது பேஜுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா இதுக்கு வந்து பே பண்ண சொல்லுவோம். செக் ப்ரீமியம் பிளான் அப்படின்னு கேட்கும். இதில் பே பண்ணணும் அப்படின்னா உங்களோட மெயில் ஐடி கொடுக்கணும், பாஸ்வேர்டு கொடுக்கணும், லாகின், அதாவது பே பண்ணக்கப்புறம் செக் ப்ரீமியம் பிளான் now அப்படின்னு கேட்டிருக்கு. டிஎன்பிசின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த எக்ஸாமுக்கு செலக்ட் பண்ண போகிறீங்களோ அந்த எக்ஸாம். இப்போ டிஎன்பிஎஸ்சி நம்ம செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி செலக்ட் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் பிளான் அதாவது ஒரு மாதத்துக்கு 99 ரூபாய் மட்டும்தான் இது. டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 சிலபஸ் நீங்கள் எடுத்துக்கலாம், TNPSC group 2 2A question எடுத்துக்கலாம், TNPSC group 4 VAO கொடுத்துக்கலாம். இந்த பிளான் வேணும்னா நீங்கள் பே நவ் ஆப்ஷனுக்குள்ளே கிளிக் பண்ணிக்கணும். பே நவ் கொடுத்து உங்கள் பேர், phone number, email ID, password, confirm password, register, அவ்வளோதான். இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வெப்சைட் வந்து பெய்டு வெப்சைட் தான், 100 ருபீஸ் பிளான் தான். அப்படி இல்லை உங்களுக்கு 2 மந்த்ஸுக்கு வேணும் அப்படின்னா அடுத்த பிளான் பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு எக்ஸாமுக்கு 2 மந்த்ஸ் தான் இருக்குது. நீங்கள் 1 மந்த்லேயே நீங்கள் எல்லாத்தையும் ப்ரிஃபர் பண்ணிடுவீங்க அப்படின்னு கான்ஃபிடென்ட் இருந்தால் 99 ருபீஸ்க்குள்ள பிளான் ஓகேவாக இருக்கும். இல்லை உங்களுக்கு டைம் வாங்கணும், டைம் இன்னும் அதிகமாக வேணும், நம்ம படிக்கிறதுக்கு எல்லா டாப்பிக்கையும் கவர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ப்ரீமியம் பிளான் 2க்கு யூஸ் பண்ணிக்கலாம். 149 ரூபா 3 மாதத்துக்கு கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் லிஸ்ட்டு நீங்கள் இதில் இருக்க எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளே now பே now கொடுத்தீங்கன்னா இந்த ரெண்டாவது உள்ளது பே ஆகும். இதில் உங்கள் நேம் கொடுக்கணும், phone number, mail ID, password. நீங்களே ஒரு பாஸ்வேர்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுக்கணும். ரெண்டுக்கும் கொடுத்துட்டு பே பண்ணிக்கணும். இந்த வெப்சைட் வந்து சிவில் சர்வீஸ் ஆஸ்பிரின் வெப்சைட்டு. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரின்ஸ் கொடுத்தாலுமே உங்களுக்கு வந்துடும். வெறும் 100 ருபீஸ்க்கு தான் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு வெப்சைட்டு நான் பார்த்ததில் இந்த ரெண்டு வெப்சைட்டு எனக்கு பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு இதை மாதிரி வேறு ஏதாவது வெப்சைட் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் அதை பற்றி டீட்டெயில்ஸ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த ரெண்டு வெப்சைட்டு. அது போக உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வேணும்னா அடாவில் தான் பார்க்கணும். அடா 247 அந்த வெப்சைட்டில் தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதில் நமக்கு ஒரு 4 வருஷம் கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க, மீதி எதுவுமே கொடுக்கல. இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போட்டோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எதுக்கு உள்ளது அப்படின்னு கேட்டால் TNPSCGROUP 2 அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இது இப்போதைக்கு குரூப் 2ல் இதில் எதுவுமே இல்லை. குரூப் 1, குரூப் 1, குரூப் 1 தான் கொடுத்துருக்காங்க டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில். இதில் ஏதாவது ஒரு வெப்சைட்டை நம்ம வியூ பண்ணோம் அப்படின்னா அதில் கொஸ்டின் வித் ஆன்சர் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நமக்கு தேவையானது TNPSCGROUP 2 question தான். குரூப் 2 கொஸ்டின் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அதில் தேடி பார்க்கப்ப எனக்கு கிடைக்கல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எந்த பேஜில் இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள், நான் அதை பார்த்துக்கிடுறேன். இப்போ இதில் குரூப் 1, குரூப் 1, இதில் குரூப் 2 அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ரோசிக்யூட்டர் அப்படின்னு சொல்லி குரூப் 2 கொடுத்துருக்காங்க. இது லா பேப்பர் பற்றி தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்த்துக்கலாம். ஒரு பேப்பர் லா பேப்பருக்கு தான் இந்த கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அது போக நமக்கு டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் வேணும் அப்படின்னா நமக்கு வந்து அந்த எக்ஸாமினேஷன் நம்பர் வேணும். அந்த நம்பர் இருந்துச்சுன்னா நம்ம இதில் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்களா, இதில் என்ன செஞ்சுக்கலாம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்னு சொல்லி உள்ளே போயிட்டு அது உள்ளே நமக்கு அந்த கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த வெப்சைட்டுள்ள போகிறப்ப நமக்கு இந்த தான் கிடச்சிச்சு. இப்போ ரெக்ரூட்மெண்ட்டில் நமக்கு வேறு கொஸ்டின் பேப்பர் அண்ட் ஆன்சர் கீஸ்ங்கிற ஒரு காலம் இருக்குது. டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின் பேப்பரா, அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் பேப்பரா, இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பராக கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு இதே பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இப்போ அடுத்து பாருங்கள், அப்ஜெக்டிவ் டைப். அதில் அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் பேப்பர் வேணும் அப்படின்னா நம்ம combine civil service exam group 4 group 4 service கேட்கு. அதில் நமக்கு என்ன கேட்குது அப்படின்னா நமக்கு ஃபைனலாக அதில் வியூ பண்ண வேண்டியிருக்கும். நம்ம இந்த ஓரத்தில் ஒரு வியூ ஆப்ஷன் வரும். இப்போ அதை கிளிக் பண்ண முடியல. அந்த வியூ ஆப்ஷனில் போனோம்னா நம்மளோட ரிஜிஸ்டர் நம்பர் கேட்குது. அந்த ரிஜிஸ்டர் நம்ம இந்த எக்ஸாம் நான் அப்ளை பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த கொஸ்டினை பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. அதனால் இந்த வெப்சைட் உள்ள நான் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டுக்குள்ளே போகலை. இதுதான் எனக்கு தெரிஞ்ச அந்த ரெண்டு வெப்சைட்டு.
TNPSC அடா தான் எனக்கு தெரிஞ்சு ப்ரீவியஸ் இயர் கொஷினில் 3-4 வருஷம் கொடுத்துருக்காங்க. மற்ற எந்த வெப்சைட்லையும் எனக்கு கிடைக்கல. உங்களுக்கு ஏதாவது வெப்சைட் தெரிஞ்சிச்சு, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் நிறைய யூடியூப் இல்லாமல் இந்த மாதிரி வெப்சைட்டில் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லைன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின் போகிறப்ப அந்த வெப்சைட் வருதான்னு செக் பண்ணிக்கலாம். governmentexam.coin ஒரு வெப்சைட் இருந்துச்சு, இதில் இல்லைன்னு நினைக்கிறேன். மீதி எல்லா பிடிஎஃப்லேயுமே எனக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஒரு 2-3 வெப்சைட் தான் இருந்துச்சு. மீதி எல்லாமே யூடியூப்பில் தான் நிறைய பேர் கொஷின் போட்டிருக்காங்க. உங்களுக்கு யூடியூப்பில் வேணும்னாலும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். யூடியூப்னால் நம்ம எப்போவும் ஒவ்வொரு வீடியோக்கும் ஒவ்வொரு வாட்டி போயிட்டு போயிட்டு வர வேண்டியிருக்கு. அந்த ஒன்றுக்காண்டி தான் இந்த மாதிரி வெப்சைட்டில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை பற்றி சொல்கிறேன். இந்த வீடியோவில் எனக்கு கிடைக்கல. எனிவே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி வெப்சைட் தெரிஞ்சிச்சுன்னா அதை கண்டிப்பாக கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.